SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து பிரதோஷங்க. அந்த செவ்வாய்க்கிழமை வர்றது பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் வந்து ருண விமோச்சன பிரதோஷம் சொல்லுவோம். இது மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. நீங்க செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, நந்தி பகவான் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா நந்தி பகவானுடைய சிறப்பான நாள் தான் வந்து இன்று. அப்ப நந்தி பகவானுக்கு வந்து எல்லா விதமான வழிபாடுகள் எல்லாமே பண்ணுங்க. சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. அபிஷேகத்துக்கு கலந்துக்கோங்க. அபிஷேகத்துக்கு வந்து தேவையான முக்கியமான சில விஷயங்கள், பன்னீர் வாங்கி கொடுங்க. தொழிலில் வந்து புகழ் ஓங்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பால் வாங்கி கொடுங்க. உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். தேன் வாங்கி கொடுங்க. குழந்தை பேர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்படி உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், சிவபெருமானுக்கு மனமுவந்து கொடுத்தால் உங்களுடைய கடன் தீரணுமா, அரிசி மாவு வந்து வாங்கி கொடுங்க. ஓகேங்களா? அரிசி மாவு வந்து கடையில் விற்கும். அந்த அரிசி மாவு வாங்கி அபிஷேகத்துக்கு வந்து கொடுங்க. அரிசி மாவு வந்து கலந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அரிசி மாவு வந்து பண்ணும்போது, அபிஷேகம் பண்ணும்போது நம்முடைய கடன்கள் எல்லாமே தீரும். இன்று செவ்வாய்க்கிழமை, என்ன செவ்வாய்க்கிழமை வர்றது பார்த்தீங்கன்னா ருண விமோச்சன பிரதோஷம் இன்று. அப்போ இது மிக மிக அற்புதமான ஒரு நாள் இன்று அமைகின்றது. ஈவினிங் வந்து 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளதான் இந்த பிரதோஷ வேலை. அதுக்குள்ள சிவபெருமான் வழிபாடு வச்சுக்கோங்க. மிக மிக சிறப்பு. தொழில், வியாபாரம், இதுல இருக்கக்கூடிய கடன்கள் தீரும். உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், தொல்லைகள் இது எல்லாமே அகலும். இந்த பிரதோஷ தினத்தை மிக மிக சிறப்பாக கொண்டாடுங்கள். வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.